வான்கோழி ஒரு மாவீரனாக மாறிய கதை. ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வான்கோழி இருந்தது. அதன் பெயர் தும்பை. தும்பை மிகவும் சாதுவானது, பயந்த சுபாவம் கொண்டது. மற்ற பறவைகள் அதை கேலி செய்யும். தும்பை, நீ இவ்வளவு பெரிதாக இருக்கிறாய், ஆனால் ஒரு சிறிய பூச்சிக்கும் பயப்படுகிறாயே என்று சிரிக்கும். தும்பைக்கு இது மன வருத்தத்தை கொடுத்தது. ஒரு நாள் அது காட்டின் ஞானியான ஆந்தையை தேடிச் சென்றது. ஆந்தையே, எல்லோரும் என்னை கேலி செய்கிறார்கள். நான் எப்படி பயமில்லாதவனாகவும் துணிச்சலானவனாகவும் மாறுவது என்று கேட்டது தும்பை. ஞானி ஆந்தை புன்னகைத்தது. தும்பை, துணிச்சல் என்பது பயம் இல்லாதது அல்ல. துணிச்சல் என்பது பயம் இருந்தும் அதை எதிர்கொண்டு செயல்படுவதுதான். நாளை காலை நீ காட்டின் மிக உயரமான மரத்தின் உச்சிக்கு ஏறி அங்கிருந்து நான் ஒரு மாவீரன் என்று சத்தமாக அறிவிக்க வேண்டும். தும்பைக்கு நடுங்க ஆரம்பித்தது. அந்த மரம் மிக மிக உயரமானது. மறுநாள் காலை சூரியன் எழும்போது தும்பை அந்த உயரமான மரத்தின் அருகில் சென்றது. அதன் கால்கள் நடுங்கின, இதயம் வேகமாக துடித்தது. ஐயோ, கீழே விழுந்து விடுவேனோ என்ற பயம் வந்தது. ஆனால் ஆந்தையின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அது மெதுவாக ஒரு அடி எடுத்து வைத்து ஏறத் தொடங்கியது. பல முறை வழுக்கியது, பல முறை திரும்பிவிடலாம் என்று நினைத்தது. ஒவ்வொரு இலையையும் கிளையையும் பிடிக்கும்போது அது தன் பயத்தின் ஒரு பகுதியை அங்கேயே விட்டுச் செல்வது போல் உணர்ந்தது. கடைசியில் அதிக சிரமத்துடன் அது உச்சியை அடைந்தது. அந்தரத்தில் நின்று கீழே உள்ள காட்டை பார்த்தபோது அது பிரமித்தது. எல்லாம் மிகச் சிறியதாக இருந்தன. அதனுள் ஒரு புதிய சக்தி வந்தது. அது தன் முழு பலத்துடன் கத்தியது, நான் ஒரு மாவீரன். அந்த குரல் காடு முழுவதும் எதிரொலித்தது. மற்ற பறவைகள் தும்பையை பார்த்தன. அவை ஆச்சரியமடைந்தன. முதல் முறையாக தும்பையின் கண்களில் பயம் இல்லை. தும்பை அன்று மாவீரன் ஆனதா? இல்லை, அது இன்னும் வான்கோழிதான். ஆனால் அன்று அது தன் பயத்தை வென்றது. அந்த நாளிலிருந்து தும்பை ஒரு சிறிய வான்கோழியாக இருக்கவில்லை. அது மற்றவர்கள் கேலி செய்தாலும் தனக்கு தானே நிரூபித்த துணிச்சலான தும்பை ஆனது. நீதி, உண்மையான துணிச்சல் என்பது ஒருவன் தன் உள்ளிருக்கும் பயத்தை ஏற்றுக்கொண்டு அதை மீறி ஒரு செயலைச் செய்வதில்தான் உள்ளது.